அவசர அளவில் விடிய ரெண்டரை போல் நித்திரையால் எழும்பி வந்து நிற்கிறோம்.
அவசர நிலம்தான்.
அது சொல்ல மாட்டேன், என்ன அலுவலன்னு சொல்ல மாட்டேன். ஒரு அவசர அலுவல் ஒன்று ஒரு இடத்த போய் கொண்டிருக்கிறோம் அவசரமாக. காலை கழுவி போட்டு தேங்காய் வேண்டணும் கோயிலில். ஆ நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது.
நான் கடைசியாக தேங்காய் வேண்டியக்கு எண்பது ரூபா. இப்போ இந்த தெரியும் தானே வெள்ளைப்பூச்சி பிரச்சனையால் நூற்றி ஐம்பது ரூபாயான் தேங்காய்.
ஆள் நல்ல நிற்கிறேன்.
ம்.
அதனால் நல்ல தேங்காயாக இதில் கொஞ்சம் வித்தை இருக்குது.
நாங்க போவோம்.
அந்த மூ கண் தெரியக்கூடாது, கால் தெரியக்கூடாது, அப்படி நிறைய இருக்குது.
தெரியக்கூடாது.
இப்போ நாங்கள் தேங்காயை குளிக்க வைக்கணும். தேங்காய் குளிக்கன்னா குளிச்சிருக்காது, இது வரைக்கும் கோயிலுக்கு போயில்லை போது குளிக்க வச்சுட்டு தான் போகணும். சரி, முழுகிட்டார். நாங்கள் இருக்க நாங்கள் குளிக்க தேவையில்லை, நாங்கள் குளிச்சுட்டு தான் வந்து நாங்கள் ஆ இனி போவோம். இனி போய் இறைவனை தொழுவோம். அப்பனே விநாயகப் பெருமானே, மூசிக வாகனா ஆனை முகத்தா, நான் போகிற காரியம் சிறப்பாக நடக்கணும், லட்சக்கணக்கில் உழைக்கணும், வரைக்க கோடிக்கணக்கில் கொண்டு வரணும், நீ தான் அதுக்கு அருள் புரிக்கணும் அப்பா. இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக பொட்டு விபூதி வைக்கணும். சரியில்லை தானே குளிச்சுட்டு வந்தவர். இதெல்லாம் பழகும், நீ பழகணும். தேங்காய் தேங்காய் உடைக்கிறதுல பல விதம் இருக்குது. சிதற உடைக்கக்கூடாதான். ஏன் சொல்லு சிதற இல்லை, சிதற டண்ட்
சிதறுதங்க அடிக்கிறது தான் நல்ல மையா. கூட
இல்லை இல்லை, சரி வாதியாகும்.
இல்லை, தேங்காய் சரி பாதியாக உடைக்கணும். ஏன் தெரியுமோ? ஐயர்மார் எடுத்து திருவுறத்துக்கு வளமாக இருக்கும். சிதற உடைச்சி ஐயர்மார் திருவி சமைக்கலாம் இல்லை.
அதே மாதிரி பேசினா இங்கே முந்தி
விநாயகா பகு இல்லை இல்லை இது பிறகு பகுடி கதைக்கணும். விநாயகா போகிற பாதையில் அனுப்பிவிடாத யானையை, யானை வந்துச்சுன்னா போயிடாது.
இந்த ஓ இதுக்கு
இது பகுடிக்கு கெண்டண்டு கதைக்கிற விஷயம். நீ எங்களோட துணைக்கு வந்து நல்ல அருளத்தாப்பா.
இங்கே
அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. இப்போ நேரம் நாலு மணி போல் இருக்குது. மணிக்கூடு இல்லை, இருந்தாலும் நேரம் சொல்கிறேன், நாலு மணி போல் இருக்குது. குளிருது என்னென்னு தெரியல. ஆனால் ஆ என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ நாங்கள் அவசர அவசரமாக வலிக்கிட்டு ஒரு இடத்த போய் கொண்டிருக்கிறோம். ஒரு முக்கியமான அலுவலுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அது என்ன அலுவல் என்று நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருந்தாலே தெரியும். கட்ட முக்கியமான அலுவல்.
எங்கே போகிறனாலும், அதாவது யாழ்ப்பாணத்தை தாண்டி எங்கே போகிறனாலும் நாங்கள் முருகண்டியில் இறங்கி முருகன் சி பிள்ளையார்கிட்ட அனுமதி வேண்டிக்கொண்டு தான் நாங்கள் போகணும். இப்போ அனுமதி கேட்டிருக்கிறேன். வாரன் அவரும் வாரன் இருக்கிறார். அவரோட சேர்ந்து பயணிக்க கேஜியா என்னோட பயணிக்க முடியாமல் போச்சு. ஏன்னா கேஜி அந்த சுச்சுவேஷன் வே வேறு. அதால் கேஜியா விட்டுட்டு வந்துட்டேன். நான் கேஜியா இனி நான் விடுதலையாக்கி நான் சுதந்திரமாக தனியாக இனி பயணிக்க போகிறேன். ஆகையால் இன்றைக்கு லீவு. இந்த வீடியோவை பார்த்து அவள் அழுவாவோ இல்லை சிரிப்பாவோன்றது எனக்கு தான் தெரியும். கமெண்டில் போட சொல்லுவோம் என்னவாவை. இப்போ நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் விடிய வெள்ளெண்ணெய் வந்து ஒரு டீயை பிளேண்டியை போட்டுட்டு போனால் தான் இல்லை வந்த முருகண்டிக்கு வந்ததுக்கான ஒரு திருப்தி கிடைக்கும். ஆகையால் ஒரு பிளேன் டீ இங்கே பாருங்க, உங்களுக்கு தேவையான ஐட்டங்களை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மதவாச்சி அனுராதபுரம், அதாவது வவுனியாலேருந்து அனுராதபுரம் போகிறதுக்கு இடையில மதவாச்சி என்ற ஒரு சொல்லி ஒரு இடத்துல இருக்கிறோம். இங்கே அதாவது வவுனியால
டேய் டேய் டேய்
கிடைச்சிருக்கு. வவுனியாவில இருந்து அந்த இங்க போறதுக்கு இடையில வர முதலாவது மலை, அதாவது நாங்க வவுனியால இருந்து கொழும்பு போற பாதையில இருக்கிற முதலாவது மலை இதுன்னு தான் நினைக்கிறோம். உண்மையாவே அந்த மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. வேற லெவல் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க.
இப்ப கேஜியா கவுனா வந்து பேச போறாவிலாப்பா விட்டு.
இல்ல அவாக்கு கடுப்பேத்த தான் இந்த இதெல்லாம் வீடியோ எல்லாம். இவ்வளவு காலம் எங்க போனாலும் என்னோட வந்து என்ன செய்த ஒரு என்ஜாய் பண்ண வர்றது இல்ல, ஃபன் பண்ண வர்றது இல்ல. இப்ப இதுகளை பார்த்துட்டு அழ நான் விடுதலை ஆயிட்டேன். இன்றைக்கு இன்றைய இல்ல, இனி கொஞ்ச நாளைக்கு நான் விடுதலை தான் நினைக்கிறேன்.
அஞ்சு
இனி நான் சிங்கிளா தான். சம்பவம் பயமா இருக்கு. இப்படி பின்னால போய் அப்படியே விழுந்தெல்லாம் உருண்டு பிறண்டு போக வேண்டியதான். பிறகு பிறகு ஆனா வேற லெவல்ல இருக்கு அந்த இடம்.
ம்
பச்சை பச்சை நான் சொல்ல வரைக்கும் அவன் சொல்லிடான். பச்சை பசையிலன்னா அந்த மாதிரி இருக்கு.
ஓகே,
வாழ்க்கை தரமா இருக்கு. நீ போவோம், இன்னும் எங்கட அலுவலுக்கு போவோம். நாங்க ஒரு இடத்த போவோம்னு சொன்னோம் தானே, அந்த இடத்த போகும் மட்டும்
இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு. ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு. ஆனா இதுல இருந்து பார்க்கவே தெரியுது,
அதான் நாங்க அந்த இடத்த போகும் மட்டும் என்னென்ன எங்களால ரசிக்க முடிகிறதோ அதை உங்களையும் ரசிக்க வைக்கும்.
காட்ட முடியும்.
ஆஹ் இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னா அனுராதபுரம் சந்தியில நிக்கிறோம். அதாவது முதலாவது ரவுண்டை போட்டுது அனுராதபுரத்துக்கு உள்ள உள்ள யாழ்ப்பாணத்துல இருந்து வரைக்கும் இது முதலாவது ரவுண்டை போட்டு நினைக்கிறேன். அதுல நிக்கிறோம். ஏன் வந்தாங்கன்னு சொன்னா விடிய ரெண்டு மணிக்கு வலிக்கிட்டது. ரெண்டு மணி இப்ப நேரம் ஏழு எட்டு மணி ஆகுது. அப்ப ரெண்டு மணிலேருந்து எட்டு மணி மட்டும் சாப்பிடவே இல்லை. இடையில டீ அது எல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னு வந்தது. ஆகையால சாப்பிடவே இல்லை, பசிக்குது. அப்ப இங்கே ஒருக்கா போய் முகங்களை கழுவி சாப்பிட்டு வெளிக்கிடுவோம். வெளிக்கிட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம்னு தான் வந்திருக்கிறோம். இதுக்கு அங்கால வீடியோ எடுப்பேனோ எடுக்க மாட்டேனோன்னு தெரியாது. மறக்காம இந்த வீடியோ பார்த்து நிற்கிறேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க வீடியோவை. எனி எனி தான் முக்கியமான வீடியோக்கள், நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வரப்போகுது. ஆகையால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க கட்டாயம். இன்னொரு பிரச்சனை, இனி போட போகிற வீடியோக்கள், அதாவது இந்த வீடியோ இல்லை இனி போட போகிற வீடியோக்களை பார்த்து தான் இனி நான் அங்கால போகலாமா இல்லையா, வீடியோ எடுக்கலாமா என்று இருக்குது. ஆகையால் நீங்கள் பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். Okay, bye.
Tea எடுத்திருக்கலாம்.
நான் வீடியோ எடுக்கிறது வேணாம், சாப்பிட்டு பார்ப்போம். ஃபுல்லாக எடுக்கிறோம். சரி ஓகே, முதலாவது நாங்கள் எக் பண்ண ட்ரை பண்ணி பார்ப்போம். இது நார்மலாக தான் இருக்கும், பெரிய வித்தியாசம் இல்லை, நார்மலா வித்தியாசம் இல்லை. ஓகே, நீங்கள் வாங்க சாப்பிடுவோம். வாங்க. யாழ்ப்பாணத்தில் கிழங்கு ரொட்டி சரியான மொத்தமாக இருக்கும். இது ரொட்டி மாதிரி தான் கிடக்கு கிழங்கு ரொட்டி, சரியான மெல்லிசு. பார்ப்போம் உள்ளுக்கு என்ன இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு பார்ப்போம். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக நல்ல உரைப்பாக இருக்குது. கருவாடு ஏதோ போட்டோம், என்ன இறால் கருவாடு ஏதோ போட்ட மாதிரி, என்ன டேஸ்ட்டாக இது, நெத்தலி கருவாடு ஏதோ போட்ட மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் மாசிக்கு ஆ ஓகே மாசி கருவாடு போட்டிருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை.
நெத்தலில மாசி மாசி.
இங்கே பாருங்க, என்னோட வந்த ரெண்டு பேரும் என்ன செய்து கொண்டிருக்கணும். எவ்வளோ தூரத்தில் நிற்கணும் பார்த்தீங்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அனுராதபுரத்தில் நிற்கிறோம். அனுராதபுரத்தில் இது நாங்கள் ஒரு ஆறுன்னு சொல்லலாமா, ஆறு தான். ஒரு ஆற்றுக்கு மேலே நிற்கிறோம், இந்த ரோட்டில் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ இதில் நாங்கள் குளிப்போம் வேண்ட பிளான்லாம் வந்து நாங்கள் இந்த ஆற்றுல வாங்கி குளிப்போம் வேண்ட பிளான்லாம் வந்து நாங்கள் வந்த இடத்த இதில் சொல்லிச்சின மக்கள் முதல்ல நிற்கிது, நாலு முதல்ல நிற்கிதான். இதுக்கு குளிக்கலாதான் வந்துக்கிறோம். வளமையாக இதில் குளிக்கிற வேகங்கள் இந்த முறை முதல்ல நிற்கிது, குளிக்கலான்னு சொன்னா போல். இதெல்லாம் சரியான தண்ணி ஓடி பாருங்க. அதுல எல்லாம் இப்போ மழை குறைவண்டபடியாக தண்ணி இதால் ஓடையில் மண் அரிச்சு இருக்கு, இங்கே ஓடிக்கொண்டிருக்கு. இப்படியே இங்கே போகுதுண்டா. இதில் நிற்கவே பயமாக இருக்கு. என்ன பெரிய வாகனங்கள் வந்தால் உடைஞ்சு கீழே விழுதுண்டு சரியான பயமாக இருக்கு. பாருங்க என்ன வேகமாக ஓடுதுன்னு சொல்லி. ஐயோ பெரிய வாகனம் வருது, அதுக்கு இடையில போவோம். ஆமா, இதுல நிக்கிறதே சரியான பயங்கரம். இங்க பாத்தீங்கன்னா மரத்துல பழம் மாதிரி காய்ச்சி குலுங்குது பாருங்க. இது பழங்கள் இல்ல, வவ்வால். எப்படி தொங்குதல் பாருங்க அந்த வவ்வால். வா, வவ்வால் கூட்டமே இருக்கு.